ட்ரைனிங்ல இருக்கேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா தினமும். அதனால இன்னைக்கு வந்து என்னால் லஞ்ச் சமைக்க முடியல. ஒரு டிஃபன் ஐட்டம் செய்யலாமேன்னு சொல்லி தோசைகள் வச்சிருக்கோம். காட்டுங்க. கோதுமை மாவு கரைச்சி வச்சிருக்கோமா, அதை வந்து ஊற்ற போகிறோம். நிறைய பேருக்கு கோதுமை தோசையே பிடிக்காது. இது ஒரு பேட்டர்ன் ஆஃப் கோதுமை தோசை. இதுலயே இன்னொன்று இருக்கு, அதாவது ரவா தோசை ஊத்துற மாதிரி அப்படியே எடுத்து ஊற்றுவோம். அதுல அப்படியே ஓட்ட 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 ஓட்டையா வரும். அது வந்து வயிற்றுக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால நான் இந்த மாதிரி ஊற்றிருக்கேன். இதுக்காக நீங்க என்ன போடுவோம், இந்த கோதுமை தோசையிலே இப்போ ஒரு ட்விஸ்ட் இருக்கு. வந்து எங்க ஊர் ஸ்டைலு. இப்போ வாங்க உடச்சு ஊற்றுவோம். சூப்பரா இருக்கும். இதுல வந்து நீங்க இட்லி பொடி, வெங்காயம், சென்னாங்குனி பவுட்ரு, நார்மலா ஒரு தோசையில என்னென்ன பண்ணுவீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்க இதுல பண்ண முடியும். கோதுமை தோசை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்பியா சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். லஞ்சுக்கு அருமையான முட்டை கோதுமை தோசை தயாராயிடுச்சு. ஒரு பேஸ்ட் சட்னி நல்லா அரைச்சி வச்சிருக்கோம். டிஃபன் ரெசிபி அவசியம் ட்ரை பண்ணுங்க. ஹோட்டல் சூப்பராக இருக்கு. Happy cooking, happy eating.